வணக்கம். இன்றும் நான்கு விடயங்கள் சம்பந்தமாக உங்களுடன் கலந்துரையாட வந்திருக்கின்றோம். மிக முக்கியமான நான்கு விடயம். அதாவது பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தையே அதிர வைத்திருக்கின்றார். இதுவரை பேசிய பேச்சுக்களுக்கும் இன்று அவர் பேசிய பேச்சுக்கும் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு மிகவும் உரத்த குரல் எடுத்து அவர் பாராளுமன்றத்தை கதிகலங்க வைத்திருக்கின்றார். இவர் பேசுகின்ற போதே பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் தப்பினேன் பிழைத்தேன் என்று வெளியிலே ஓடிச் சென்றதாக கூறப்படுகின்றது. எனவே தப்பி பிழைத்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர் நல்லாக வாங்கு வாங்கு என்று வாங்கியிருக்கின்றார். பாராளுமன்றத்தையே அந்த கட்டிடத்தையே அதிர வைத்திருக்கின்றார். அதாவது மிக முக்கியமான பேச்சு, தேசிய தலைவரை பற்றி பிமல் ரத்நாயக்கா என்று சொல்லப்படுகின்ற அதாவது ஒரு அமைச்சர், பிரம் பிமல் ரத்நாயக்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைச்சர் தேசிய தலைவரை குடுவித்துத்தான் வந்தவர் என்று சொல்லி அவர் தன்னுடைய அந்த முதல் உரையில சிங்களத்தில் பேசியிருக்கின்றார். இது ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு விளங்கி இருக்காதோ என்னவோ தெரியாது. ஆனால் எனக்கு நன்றாக விளங்கும். எனக்கு மூன்று மொழிகளும் தெரியும். சிங்களம், தமிழ், இங்கிலீஷ் ஆகிய மூன்று மொழிகளும் தெரியும். எனவே என்னிடம் இவர் தப்பிக்கொள்ள முடியாது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய உரை நிகழ்த்துகின்ற போது வாங்கு வாங்கண்டு வாங்கியிருக்கின்றார். பாராளுமன்றத்தை ஆட்டி உலுப்பி இருக்கின்றார் என்றுதான் சொல்லணும். பாராளுமன்றத்தை கும்மி தோய்த்து தப்பி புழிந்திருக்கின்றார். கும்மியை தோய்த்து புழிந்து காய விட்டிருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். எனவே இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை நாங்கள் பிறகு பார்க்க போகின்றோம். மேலும் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக அரசாங்கம் அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் இந்த அறிவிப்பை யாருக்கு வெளியிட்டிருக்கின்றது என்று சொன்னால் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வெளியிட்டிருக்கின்றது, சிஐடியினருக்கு. அந்த சிஐடியினரை உடனடியாக சிஐடியினருக்கு ஒரு கட்டளையை அரசாங்கம் பிறப்பித்திருக்கின்றது. இந்த திருகோணமலையில் முறைகட்ட அதாவது முறைகேடான முறையில் அடாவடித்தனமாக தமிழ் மக்கள் வாழ்கின்ற அந்த இடத்துல இந்த புத்தர் சிலை வைத்ததன் பின்னணியில் ஒரு அரசியல்வாதி இருப்பதாகவும் அந்த அரசியல்வாதியை உடனடியாக இனங்கண்டு இந்த பிரச்சனை சம்பந்தமாக சிஐடியினர்களுக்கு விசாரணைகளை பணி பணி பணிக்கும்படி சிஐடியினருக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றது அரசாங்கம். உடனடியாக இது சம்பந்தமான அனைத்து துல்லியமான தகவல்களையும் எடுத்து அந்த அரசியல்வாதி இதற்கு பின்னாலே இருந்திருக்கின்றாரா என்பது சம்பந்தமாக விசாரிக்கும்படியும் எனவே அவரை கைது செய்யும்படியும் ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கின்றது. எனவே இனி வருகின்ற அரசாங்கத்தினுடைய அரசியல் செயற்பாடு சற்று வித்தியாசமாகத்தான் அமையப் போகிறது என்று சொல்லி இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பிறகு பார்க்க போகின்றோம்.
அவசர அவசரமாக திருகோணமலைக்கு விரைந்திருக்கின்றார் ஞானசார தேரர். இந்த ஞானசார தேரர் என்பவர் பல்வேறு அரசியல் அரசியல் தளத்தில் பல்வேறு நெருக்கடிகளையும் பல்வேறு பிரச்சனைகளையும் இனவாதத்தை தூண்டுகின்ற கருத்துக்களையும் இனவாதியாகத்தான் செயற்பட்டு வந்திருக்கின்றார். எனவே இந்த இனவாதத்தை செய்வதற்கு இவர் எந்த இடத்துக்கும் செல்வார். தற்போது இவர் அரசியல் செய்வதற்காக, இனவாத அரசியலை மேற்கொள்வதற்காக திருகோணமலைக்கு வந்திருக்கின்றார். திருகோணமலையிலே அவர் பொரிந்து தள்ளி இருக்கின்றார். பல்வேறு இனவாத கருத்துக்களை கக்கி இருக்கின்றார். திருகோணமலையிலே அவர் வந்தவுடன் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை கூட்டி அங்கு பௌத்த மதத்துக்கு பாதுகாப்பில்லை, பௌத்த மதத்துக்கு இந்த அரசாங்கம் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றார். எனவே இந்த ஞானசார தேரர்கள் போன்றோர்கள் மீது அரசாங்கம் ஒரு கண் வைக்க வேண்டும் என்பது பலரது அபிப்பிராயங்களாக பார்க்கப்படுகின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும் நாங்கள் பிறகு பார்க்க போகின்றோம். கடலில் மிதந்து வந்திருக்கின்றது இரண்டு மர்ம பொதிகள். மிகப்பெரிய அளவிலான மர்ம பொதிகள் கடலில் மிதந்து வந்திருக்கின்றது. இது தென்பகுதியில் உள்ள பேருவளை என்ற கடற்பகுதியில் மிதந்து வந்திருக்கின்றது. எனவே இதை கடற்படையினர் தற்போது எடுத்து பரிசோதனை செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த பொதிக்குள் என்ன இருந்தது, இது சம்பந்தமாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை பார்க்க போகின்றோம். எமது கணேசன் குரலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் சொல்கின்றோம், மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகின்ற அந்த லைக், அதாவது ஒரு பட்டனை நீங்கள் தொட்டு விடுறதான், நீங்கள் பண்ணுகிற அந்த லைக் பலரை சென்றடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எமது காணொலிக்கு காணொலிக்கு நீங்கள் பெரிதும் உதவுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த லைக் பண்ணுகின்ற அந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். தொடர்ந்து நாங்கள் காண்மை காணொலிக்குள் செல்வோம். பிமல் ரத்நாயக்கா இன்று பாராளுமன்றத்தில் ஒரு விவாதத்தை செய்திருக்கின்றார். அவருடைய கருத்தில் எமது தேசிய தலைவர், அதாவது தேசிய தலைவரை அவர் குடுவித்துத்தான் அவர் போராட்டத்தை நடத்தினார் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதே கருத்தை தான் முன்பும் ஒரு தமிழரசியல்வாதி செய்து அவர் இப்பொழுது அந்த அரசியல் தளத்திலிருந்து தமிழ் மக்களால் துடைத்தெறியப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த கருத்தை மீண்டும் ஒரு சிங்கள அரசியல்வாதி கூறியிருக்கின்றார். அதுவும் இவர்கள் போராட்டத்தை நடத்தியவர்கள் ஏபி காலப்பகுதியில் இளைஞர்களை சேர்த்து தென்பகுதியில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியவர்கள் இவ்வாறான கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை அதாவது திகைத்து திகைத்திருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் துடித்திருக்கின்றார். எனவே உணர்ச்சி வசப்பட்டு பல்வேறு கருத்துக்களை அவர் பேசியிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எவ்வாறு பேசியிருப்பார் என்று சொல்லி நாங்கள் பார்க்க முடியாத அளவுக்கு அவர் பேசியிருக்கின்றார். இலங்கையினுடைய பாராளுமன்ற வரலாற்றிலேயே இவ்வாறான அதிரடியான அதிரடி கருத்துக்களை பேசிய ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தான் என்று சொல்ற அளவுக்கு பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய சத்தத்துடன் அந்த பாராளுமன்றத்தை அதிர வைத்திருக்கின்றார். முன்னூற்றி இருபத்தி மூன்று என்கின்ற அந்த கொள்கலன்களை முறைகேடான முறையில் துறைமுகத்திலிருந்து கடத்திய துறைமுகத்திலிருந்து அனுமதித்த இந்த அமைச்சர், அதாவது இந்த பிமல் ரத்நாயக்க என்ற அமைச்சர் இந்த பாராளுமன்றத்தில் பிரபாகரனை குடுவிக்கின்றார் என்று சொன்ன கருத்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு சினங்கொள்ள வைத்திருக்கின்றது. மிகவும் மூர்க்கத்தனமாக அவர் பேசியிருக்கின்றார். எனக்கு சிங்களம் தெரியும், எனவே எனக்கு சிங்களம் தெரிந்தபடியால் தான் அந்த பிமல் ரத்நாயக்கா அவர்கள் கூறிய கருத்து எமக்கு நன்றாக விளங்கியது. எனவே இந்த விடயத்தை நான் சும்மா விட மாட்டேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கோபத்தை கொப்பளித்திருக்கின்றார். ஏவிபி கட்சி என்பது ஆரம்ப காலத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை செய்தது. எனவே பிரபாகரனை போலதான் அவர்களும் ஒரு போராட்டத்தை செய்தவர்கள். பிரபாகரனுக்கு சமனான போராட்டத்தை செய்தவர்கள். இந்த கட்சியை சேர்ந்த பலர் இங்கிருக்கின்றார்கள், பலர் ஆயுதம் தூக்கியவர்கள் கூட இங்கிருக்கின்றார்கள், போராடியவர்கள் கூடத்தான் இங்கிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் இவ்வாறான கருத்தை கூறுகின்ற போது எனக்கு வெட்கக்கேடாக இருக்கின்றது. சிங்கள மக்களை வெட்கப்படக்கூடிய அளவுக்கு இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இது ஒரு ஒரு அவதூறான கருத்து என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறியிருக்கின்றார். மேலும் நீங்கள் சோறு தான் தின்கின்றீர்களா, நீங்கள் வலது கையால் தான் சோறு சாப்பிடுகிறீர்களா என்று சொல்லி அவர்களை கிளி கிளி என்று கிழித்து வார்த்திருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். மேலும் எமது போராட்டத்தை கொச்சைப்படுத்துகின்ற இந்த இந்த இப்படியான கருத்துக்களை நான் இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகப்பெரிய குரலிலே அந்த பாராளுமன்றத்தை அதிர வைத்திருக்கின்றார். அதாவது நீங்கள் இவ்வாறு இந்த நேரத்தில் கூறுவீர்களாக இருந்தால் அந்த காலத்தில் போராடிய உங்களுடைய தலைவர், அதாவது உங்களுடைய தலைவர் தேசிய தலைவரை போன்று உங்களுடைய தலைவர் ரோகண விஜய் வீரா வீரா இந்த நாட்டை விட்டிய தன்னுடைய குடும்பத்துடன் ஓடியிருப்பார். எனவே இவ்வாறான தரங்கட்ட வார்த்தைகளை, இவ்வாறான கொச்சைப்படுத்துகின்ற போராட்டத்தை கொச்சைப்படுத்துகின்ற வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வெளிவருமாக இருந்தால் இன்றையோ இன்றோ அந்த போராட்டத்தை ஆரம்பித்திருந்த ரோகண விஜயவீரா தன்னுடைய போராட்டத்தை அவர் நிறுத்தி இருப்பார், நிறுத்திவிட்டு அவர் வெளிநாடு ஒன்றுக்கு தப்பிச் சென்றிருப்பார் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கோபம் கொப்பளிக்கும் வசனத்தை பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே இதற்கெல்லாம் காரணம் எமது வடக்கு மக்களினுடைய வாக்குகள் தான். வடக்கு மக்கள் அறிந்தோ அறியாமலோ உங்களுக்கு வாக்கு போட்டு விட்டார்கள். இவ்வாறான கருத்துக்களை நீங்கள் கூறுவதை கேட்கின்ற போது வடக்கு மக்களிடம் நீங்கள் எந்த ஒரு வாக்கையும் பெற மாட்டீர்கள். அடுத்த வருகின்ற தேர்தல்களின் போது ஒரு வாக்கு கூட வடக்கு மக்கள் போட மாட்டார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். மேலும் நீங்கள் கூறிய ஒரு கருத்தை நினைவுபடுத்துங்கள். நீங்கள் நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் சிங்கள சிங்கள பிரபாகரன்கள் தான் நாங்கள் என்று சொல்லி கூறியிருக்கின்றீர்கள். ஏவிபி கட்சியினர், அதாவது தமிழருக்கு ஒரு பிரபாகரன் தலைமை தாங்கியது போல சிங்களவருக்கு நாங்கள் தான் பிரபாகரன்கள் என்று சொல்லி அவ்வாறு கூறித்தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றீர்கள். இதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் சோறு தான் தின்கின்றீர்களா, அல்லது நீங்கள் உண்மையில உங்களுடைய அம்மாவுடைய பாலைத்தான் கொடுத்தீர்களா, அல்லது நீங்கள் நாயினுடைய பாலைத்தான் கொடுத்தீர்களா?
என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கோபத்தை கொப்பளித்திருக்கின்றார். மே புத்தளத்தில் உள்ள முஸ்லீம்கள் அழுகின்றார்கள், திருகோணமலையில் உள்ள தமிழர்கள் அ- அழுகின்றார்கள். எனவே புத்தளத்தில் உள்ள முஸ்லீம்களுக்கு இந்த பாராளுமன்றத்தில் ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லையா? திருகோணமலையில் உள்ள மக்கள் அழுகின்றதற்கு, அந்த அழுகையை நீக்குவதற்கு இங்கே திருகோணமலையிலிருந்து எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இல்லையா? நான் இந்த திருகோணமலையை பற்றியோ அல்லது புத்தளத்தை பற்றி பற்றியோ கதைக்கலாம் கதைக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை என்று இல்லை. நான் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர். நான் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது, அதுவும் யாழ்ப்பாணத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது யாழ்ப்பாணத்து பிரச்சனையைத்தான் கதைக்க வேண்டும். ஆன போதும் நான் இலங்கை முழுவதற்கும் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது இவ்வாறு முஸ்லிம்களுடைய புத்தள பிரச்சனைகளும் திருகோணமலையில் உள்ள தமிழர் பிரச்சனைகளும் கதைக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. என்றோ ஒரு நாள் மூவின மக்கள் பற்றியும் நான் கதைக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும். அந்த சந்தர்ப்பத்தில் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கோபத்தை கொப்பளித்திருக்கின்றார். கொழும்பில் உள்ள குப்பைகளை கொண்டு வந்து புத்தள பகுதியில் போடுகின்றார்கள். புத்தள மக்களினுடைய அந்த இருப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்றார்கள். கொழும்பிலிருந்து வந்த பௌத்த பிக்குகள் திருகோணமலையில் உள்ள அஹ், திருகோணமலையில் உள்ள தமிழ் மக்கள் வாழ்விடங்களில் பௌத்த பிக்குகளை, பௌத்த விகாரைகளை கட்டுகின்றார்கள். அங்கே புத்த சிலைகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நான் நாளைக்கு இங்கே ஒரு பிள்ளையார் சிலையை கொண்டு வந்து வைக்கப் போகின்றேன். அதுவும் இந்த பாராளுமன்றத்துக்கு முன்னிலையில் ஒரு பிள்ளையார் சிலையை வைக்கப் போகின்றேன். நீங்கள் யாராவது இதற்கு அனுமதிப்பீர்களா என்று சொல்லி அவர்களுடைய அந்த நெஞ்சங்களை தட்டியே அவர்களுடைய அந்த இனவாத கருத்துக்களை அவர் வெளிக்கொணரவிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று பாராளுமன்றத்தை உலுக்கி எடுத்திருக்கின்றார். பாராளுமன்றத்தை கிளி கிளி என்று கிழித்து வார்த்து தொங்க விட்டிருக்கின்றார். ஆளும் தரப்பினர்களை ஓட விட்டிருக்கின்றார். எனவே மிகப்பெரிய தன்னுடைய கோபாவேசங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் தெரிவிக்க விட்டிருக்கின்றார். நான் தனியாக தென்பகுதியில் போய் ஒரு சிங்கள கிராமத்தில் வாழ முடியும். எனவே சிங்களவருடைய அந்த மனங்களை நான் வென்றிருக்கின்றேன். இங்கிருக்கின்ற நீங்கள் யாராவது ஒரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் மக்களுடைய வாழ்விடங்களில் வந்து உங்களால் வாழ முடியுமா? தனியாக வாழ முடியுமா? அந்த அளவுக்கு நீங்கள் இனவாதத்தை கக்குகின்றீர்கள். உங்களை தமிழ் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். மேலும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த மூவின மக்களை பற்றி கதைக்கின்ற ஒரு காலம் வரும், அந்த காலம் வரும், அதற்காக நான் காத்திருக்கின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆஹ், ஒரு அதிர்ச்சியான கருத்தை அஹ், பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். திருகோணமலையில் புத்தர் வைக்கப்ப புத்தர் சிலை வைக்கப்பட்டதற்கு பின்னணியில் சிஐடியினர் சம்பந்தமாக சிஐடியினர் களத்தில் குதித்திருக்கின்றார்கள். இந்த சிஐடியினர் ஏன் களத்துக்கு குதித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், சிஐடியினர் கத களத்தில் ஏன் குதித்திருக்கின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, அரசாங்கத்தால் இந்த சிஐடிக்கு ஒரு கட்டளை பிறப்பிக்க பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கட்டளை என்ன என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, அது இந்த இந்த திருகோணமலையில் இந்த புதிதாக ஒரு புத்தர் சிலை வைப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள், இதன் பின்னணி, இந்த பின்னணிக்கு பின் இந்த பின்னணியில் ஒரு சிங்கள அரசியல்வாதி இருக்கின்றார். அந்த சிங்களவாதி சிங்கள அரசியல்வாதி இருப்பதற்கான ஆதாரங்களை பக்காவாக திரட்டும்படியும் அந்த புலன் விசாரணைகளை மேற்கொள்ளும்படியும் இந்த சிஐடிக்கு பணித்திருக்கின்றார்கள். எனவே இந்த சிஐடியினர் இந்த விசாரணைகளை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அரசாங்கத்துடைய கட்டளையை செவ்வனே செய்வதற்கு சிஐடியினர் இப்பொழுது களத்திற்கு விரைந்திருக்கின்றார்கள். இதற்கு பின்னால் ஒரு அரசியல்வாதி இருக்கின்றார்கள் இருக்கின்றார் என்பது அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் இந்த சி இந்த அரசியல்வாதி யார் என்ற பெயரை இந்த அரசாங்க தரப்பினரால் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஒரு அரசியல்வாதி இருக்கின்றார், அவர் மீது அவர் மீது பக்காவாக ஆதாரங்களை திரட்டுங்கள் என்று சொல்லி இந்த சிஐடிக்கு படித்திருக்கின்றார்கள். இந்த கருத்தை இன்று தென்னிலங்கையில் வெளிவருகின்ற ஒரு ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. எனவே தென்னிலங்கை மத்தியில் இந்த பிரச்சனை, அதாவது தென்னிலங்கையில தென்னிலங்கையில அரசியல் மட்டத்திலும் சரி, இந்த தென்னிலங்கையினுடைய ஊடகங்கள் மத்தியிலும் இந்த திருகோணமலையில் உள்ள சித்த புத்தர் சிலை வைப்பு விவகாரம் இனவாதத்தை தூண்டுகின்ற, இனக்கலவரங்களை ஏற்படுத்துகின்ற, அரசாங்கத்துக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையில வலுவான பிரச்சனைகளை தோற்றுவிக்கின்ற ஒரு மூலோபாய நடவடிக்கையாக இருக்கலாம் என்று சொல்லியும், எனவே இது சம்பந்தமான உடனடியாக விசாரணைகளை நடத்தும்படியும், உடனடியாக விசாரணைகள் அந்த விசாரணைகளிலே அந்த அரசியல்வாதி உண்மையாக பங்கு பற்றி இருந்தால், அந்த அரசியல்வாதி சிக்குவாராக இருந்தால், அந்த அரசியல்வாதி உண்மையிலேயே அந்த அந்த விடயங்களில் ஈடுபட்டிருந்தால் அவரை உடனடியாக கைது செய்யும்படியும் இந்த சிஐடியினருக்கு பணிப்புரை ஒன்று விதி விடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது பலத்த சந்தேகம் ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது தென்னிலங்கையில் உள்ள ஊடகங்கள் மத்தியிலும் அரசாங்க தரப்பிலும். எனவே இந்த புத்தர் சிலை விவகாரம் இப்பொழுது திடீரென்று ஏன் முளைத்தது என்று சொல்லியும், இது எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி நுகேகொட அந்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் ஒரு மூலோபாய நடவடிக்கையாக என்று சொல்லி ஆராயும்படியும் இந்த குற்றப்புலனாய்வுக்கு அந்த அரசாங்கத்தினால ஓர்டர் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே அரசியல்வாதிகளான வேலையாகத்தான் இது இருக்கும் என்று சொல்லியும், அவரின் தூண்டுதலின் பேரில் தான் இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டதா என்று சொல்லி அந்த கோணத்திலும் விசாரணைகளை நடத்தும்படி குற்றப்புலனாய்வுக்கு ஒரு வலுவான கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஆட்சி கவுப்பு, அதான் ஆட்சி கவுப்பு மற்றும் அரசாங்கத்துக்கு எதிரான சதி புரட்சிகள், எனவே அரசாங்கத்துக்கு எதிரான இவ்வாறான மோசடிகளை செய்கின்ற நபர் யாராக இருந்தாலும் அந்த அரசியல்வாதிகளை கைது செய்வதற்கான அதிகாரத்தை சிஐடிக்கு வழங்கியிருக்க அரசாங்கம் வழங்கியிருக்கின்றது. மேலும் இந்த அரசியல்வாதிக்கு பின்புலமாக வெளிநாட்டு தூதரகங்கள் இருக்கின்றனவா, அது சம்பந்தமான ஒரு விசாரணைகளையும் மேற்கொள்ளுமாறு சிஐடிக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஒரு சதிப்புரட்சிக்கு பின்னாலும் அல்லது ஒரு ஆட்சி கவுக்கு பின்னாலும் ஆட்சி கவுப்புக்கு பின்னாலும் இந்த வெளிநாடுகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தலையிட்டிருக்கின்றன, நேரடியாக பங்கு பற்றியிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த இந்த ஆட்சி கவுப்பு, அதாவது கோத்தபாயவை நாட்டை விட்டு வெளியேற பண்ணியதில் கூட பல்வேறு நாடுகள் தலையிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்தியாவினுடையதும் அமெரிக்காவினுடையதும் அந்த தலையீட்டின் காரணமாகத்தான் பெட்ரோலுக்கான இயற்கை, அதாவது செயற்கை முறையான ஒரு தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி அங்கு மக்கள் கலவரத்தை தூண்டி ஆட்சி கவுப்பு மேற்கொ மேற்கொள்ளப்பட்டதாக பலரும் பலவாறு கருத்துக்களை கூறி வருகின்றவை கேட்க நாங்கள் அறிந்த விடயங்களாக காணப்படுகின்றன. எனவே இதன் பின்னணியில் தற்போது அனுரா அரசாங்கத்தின் மீதும் அதாவது வெறுப்புணர்ச்சியோ அல்லது காழ்ப்புணர்ச்சியோ அல்லது ஏதாவது ஒரு கருத்துக்காக அவரை ஆட்சியிலிருந்து விரட்டுவதற்காக சில வெளிநாட்டு தூதரகங்கள் இந்த அரசியல்வாதிக்கு பின்னணியாக நின்று தூண்டி இந்த அரசியல்வாதியின் தூண்டுதலின் பேரில் தான் இந்த திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டதா என்று சொல்லி அந்த கோணத்திலும் விசாரணைகளை நடத்தும்படி சிஐடியினருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரசியல்வாதி சம்பந்தமான இந்த தகவல்கள், இந்த நீங்கள் திரட்டப் போகின்ற தகவல்கள் உங்களுடைய விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்படுமாக இருந்தால் அவருடைய பதவி விவகாரங்களை பற்றியோ அல்லது அரசியலினுடைய அவர் எந்த எந்த நிலையில இருந்தாலும் அவரை உடனடியாக நீங்கள் கைது செய்யலாம் என்று சொல்லி ஒரு அதி ஒரு அதிகாரத்தை, ஒரு பவரை அந்த சிஐடியினருக்கு அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. நுகேகொடவில் நடத்தப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில், மிக பாரிய அளவிலான பேரணியில அரசாங்கத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற இந்த சதி வேலையில பல எதிர்க்கட்சிகள் தற்போது ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. எனவே இந்த எதிர்க்கட்சிகளினுடைய ஒரு அரசியல்வாதி தான் இந்த வேலையில ஈடுபட்டிருக்கின்றார். எனவே இந்த அரசியல்வாதிக்கும் இந்த திருகோணமலையில கொண்டு வந்து நிறுவப்பட்ட புத்தர் சிலைக்கும் இடையில தொடர்புகள் இருக்கின்றது என்று சொல்லி பலராலும் பல்வேறு சந்தேகங்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையில இந்த சிஐடியினர் தற்போது களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இந்த விடயத்தை தூக்கி பார்க்கின்ற போது திருகோணமலையில நடைபெற்ற இந்த புத்தர் சிலை வைப்புக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இதுவரை காலமும் ஒரு ஆட்சி கவுப்பின் போது ஒரு கலவரங்களை ஏற்படுத்தித்தான் ஆட்சி கவுப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கோத்தபாய ஆட்சி காலத்தில் கோத்தபாயனுடைய அந்த ஆட்சி வாரதுக்கு முன்னர் அவர் மைத்திரியினுடைய ஆட்சியில ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான வேலையை செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி பலரும் கூறி வருவதை நாங்கள் கேட்டு கேட்டிருக்கின்றோம். எனவே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவ மக்களை கொன்று இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியதாகத்தான் கோத்தபாய மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கோத்தபாய இவ்வாறான அந்த இதற்கு அவர்கள் பாதாள உலக குழுக்களையும் பயங்கரவாதிகளையும் போதை வஸ்து கடத்துகின்ற அந்த கும்பல்களையும் தான் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான வேலைகள் இப்பொழுது இந்த அனுராவுடைய ஆட்சியில இந்த பருப்பு வேகாது என்று சொல்லித்தான் இந்த அரசியல்வாதிகள் நினைத்திருக்கலாம். எனவே இந்த பின்னணியில் தான் இவர்கள் கடைசியாக எடுத்த ஒரு அஸ்திரம், அதாவது ஒரு யுத்த காலத்தில் ஒரு வீரர், அதாவது ஒரு வீரன் இறுதியாக எடுத்து எடுத்து எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த பாணம் என்று சொல்லி பேசுகின்றார்கள் இல்லை, இந்த ராமர் இறுதியாக எடுத்துக்கொண்டு கொண்டிருக்கின்ற பாணம் ராம பாணம் என்று சொல்வார்கள். அதே போல இறுதி அஸ்திரமாகிய அந்த ஆயுதம்தான் இந்த புத்தர் சிலை வைப்பு. எனவே இந்த புத்தர் சிலைகளை வைத்துக்கொண்டு ஆட்சிகளை அமைக்கின்ற அந்த கைங்கரியங்கள் இனி எரி இனி ஒரு போதும் நடைபெற நடைபெற மாட்டாது என்று சொல்லி அனுரா இப்பொழுது ஒரு சில நாட்களுக்கு முன்னர் திட்டவட்டமாக கூறியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த அஸ்திரத்தை இவர்கள் பயன்படுத்தியதற்கு இந்த அஸ்திரம் கூட இனி வருகின்ற காலங்களில் பயன்பட மாட்டாது என்று சொல்லியும் இதற்கு அனுரா தக்க ரீதியாக நடவடிக்கை எடுத்திருப்பார் நடவடிக்கை எடுத்ததாகவும் சிங்கள மக்கள் மத்தியில் கருத்துக்கள் நிலவி வருகின்றது. எனவே இவர்கள் எந்த நிலையிலும் சென்று தமது ஆட்சி மாற்றத்துக்கான இந்த மக்கள் அணியை திரட்டுவதற்காக மேற்கொள்வார்கள். எனவே இவ்வாறான இந்த பாதாள உலக குழுக்களை பயன்படுத்தல் மற்றும் போதை வஸ்து போதை வஸ்து கும்பல்களை பயன்படுத்தல் மற்றும் இந்த இனமுறுகளை ஏற்படுத்தி அரசாங்கத்துக்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையில பிளவுகளை ஏற்படுத்துவதற்கான புத்தர் சிலை வைப்புகளுக்கு புத்தர் சிலை வைத்து அரசியல் நடத்துகின்ற இந்த பருப்பு கூட இனி வருகின்ற காலங்களில் நடைபெற மாட்டாது என்று சொல்லி அரசாங்கம் திட்டவட்டமாக கூறியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இனி வருகின்ற ஒரு சில நாட்களில் திருகோணமலையில புத்தர் சிலை வைப்புக்கு பின்னால் இருந்த அரசியல்வாதி கைது செய்யப்படுகின்ற போது அவர் யார் என்பதை நாங்கள் தெளிவாக ஒரு சில நாட்களில் பார்க்கக்கூடியவாறாக இருக்கும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி, இந்த புத்தர் சிலை வைப்புக்கு பின்னால ஞானசார தேரர் இன்று கொழும்பிலிருந்து ஓடி சென்றிருக்கின்றார். அவர் ஓடி சென்று அவர் நின்ற இடம் எந்த இடம் என்று சொல்லி பார்க்கின்ற போது திருகோணமலை. எனவே திருகோணமலையில அங்குள்ள பத்திரிகையாளரை கூப்பிட்டு உசுப்பேத்தி இருக்கின்றார். எனவே சிங்கள மக்களை உசுப்பேத்தி இருக்கின்றார். சிங்கள பௌத்த மேலாதிக்கவாதிகளுக்கு உசுப்பேத்தி தீனி போட்டிருக்கின்றார். எவ்வாறான கருத்துக்களை அவர் கூறியிருக்கின்றார் என்று சொன்னால், பாருங்கள், இந்த போலீசார் இவ்வாறான நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். இந்த புத்தர் சிலையை அகற்றி இருக்கின்றார்கள். இந்த போலீசாருக்கு இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? எனவே இந்த அரசாங்கத்தில் பௌத்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை, பௌத்த மதம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்தித்திருக்கிறது என்று சொல்லி அவர் கூக்குரல் எழுப்பியிருக்கின்றார், கொக்கரித்திருக்கின்றார். எனவே இவருடைய கொக்கரிப்புக்கும் கூக்குரல்களுக்கும் இந்த அரசாங்கம் இவ்வாறான இந்த இன மு இன முரண்பாடுகளை தோற்றுவித்து மீண்டும் ஒரு கலவரங்களையும் இனக்கலவரங்களையும் தூண்டுகின்ற இந்த ஞானசாரர் மீது ஒரு கண் வைக்க வேண்டும் என்று சொல்லி பலரும் தமது அபிப்பிராயங்களை தெரிவித்து வருவது கண்கூடான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. எனவே ஞானசாரர் போன்றோர்களை இப்பொழுது அவர் கொக்கரித்தார் கொக்கரித்து கூக்குரலிட்டு அவர்கள் வளர்ச்சியடைந்து வருவார்களாக இருந்தால் இவர்கள் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு தலையடியாக மாறுவார்கள். எனவே இவர்கள் மீது ஒரு சரியான முறையில் இவர்கள் மீது எவ்வாறான சட்டத்தை பிரயோகித்து இவர்களை இவர்களை அடக்கலாம் என்று சொல்லி அனுர அரசாங்கம் இவர்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்று சொல்லி பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அது கடலில் மிதந்து வந்த இரண்டு மிகப்பெரிய ஒரு மர்ம பொதி தென்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே இந்த மர்ம பொதிகள் என்ன என்று சொல்லி பார்ப்பதற்கு மிகவும் ஆர்வத்தோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த கடலில் மிதந்து வந்த அந்த மர்ம மர்ம பொதிகள் தொடர்பாக எந்த கடல் என்று நாங்கள் பார்க்கின்ற போது பேருவளை என்கின்ற தென்பகுதியில் உள்ள ஒரு கடற்படை கடற்கரையை நோக்கித்தான் இந்த பொதிகள் வந்திருந்தன. கடற்கரையிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பொதிகள் கரையை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருந்தன. எனவே இதனை உடனடியாக அறிந்த அறிவித்த அதாவது கடற்படையினர் அந்த பொதிகளை நடுக்கடலுக்குள் சென்று பரிசோதித்து அந்த பொதிகளை மீட்டு மிகப்பெரிய ஒரு தங்களுடைய அந்த படகுகளை ஏற்றி இருக்கின்றார்கள். இதனை கரைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். தற்போது இது பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த பரிசோதனையில் அனைத்தும் ஐஸ் போதை பொருட்கள் என்று சொல்லி தகவல் வெளியாகி இருக்கின்றது. பல கிலோகிராம்களை தாண்டக்கூடிய அளவு, பல கிலோகிராம்கள் அளவிலும் பல மில்லியன் கணக்கான ரூபாய்களை கொண்ட போதைப் பொருட்களை உள்ளடக்கிய இரண்டு மிகப்பெரிய ஒரு பாசல்களைத்தான் தற்போது கடற்படையினரால் மீட்கப்பட்டு பேருவளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை பேருவளை போலீசார் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக நாங்கள் ஆய்வு செய்யப்படுகின்ற போது மிகப்பெரிய கப்பல்களினூடாக சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கடத்தல் வலையமைப்புகளின் ஊடாக நீண்ட நாள் தங்கியிருக்கின்ற ஆழ்கடலில் தங்கியிருக்கின்ற அந்த மீனவ படகுகளில் அந்த அந்த கப்பல்களிலிருந்து இறக்கிய அந்த போதைப் பொருட்களை கடத்துவார்கள். அதன் பிறகு அந்த மீனவ படகுகளிலிருந்து சிறிய படகுகளை கடற்கரையிலிருந்து செல்கின்ற இங்குள்ள போதைப்பொருள் வலையமைப்பு முகவர்களால் அந்த போ அந்த போதைப்பொருள் பத்திரமாக எடுத்து கரைக்கு கொண்டு வரப்படும். அவ்வாறு கரைக்கு கொண்டு வரப்படுகின்ற போது அவர்கள் போலீசார் நிற்கின்றார்களா அல்லது இராணுவம் நிற்கின்றதா அல்லது கடற்படையினர் கண்காணிப்பு மேற்கொள்கின்றார்களா என்று சொல்லி சந்தேகப்படுவார்கள். அவ்வாறு ஏதோ ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் அந்த பொதிகளை கடலிலே அவர்கள் வீசி இருக்கின்றார்கள். வீசிவிட்டு அந்த கடத்தல்காரர்கள் தப்பி இருக்கின்றார்கள். எனவே கடத்தல்காரர்கள் யோசித்திருக்கலாம், தாங்கள் இந்த கரைக்கு கொண்டு வருகின்ற போது கைது செய்யப்பட்டு ஏன் நாங்கள் வீணாக சிறை சிறையில் வாட வேண்டியிருக்கும், சிறை கம்பிகளை எண்ண வேண்டியிருக்கும் என்று சொல்லி அவர்கள் சில வேளைகளை யோசித்திருக்கலாம். எனவே இதன் விளைவாகத்தான் அவர்கள் கடலில் வீசிவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். ஆன போதும் இதற்கான பின்னணிகள் பற்றி, இதற்கான பின்னணிகள், இந்த பொருளை யாரிடம் வந்திருந்தது, யார் கடத்தினார்கள் என்பது சம்பந்தமாக பல கோணங்களில் பேருவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இதுபோன்ற இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் சந்திக்கும் வரை தற்போது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.